அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம five PL logistics இந்த கம்பெனி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை பற்றி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணி உள்ளே வந்துட்டிங்கன்னா ஃப்ரீயாகவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு ரூபா கிடைக்கும். அது வந்து ட்ரையல் பேக் தான். நீங்கள் எப்படி ஜாப் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து அடுத்த பேக்கேஜ் வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ லாகின் பண்ணி வந்தோன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்க, கீழே வந்து இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஜாப் ரோலில் தான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது, அமௌண்ட் லோட் பண்ணுறதுலாம் இது இந்த விஷயங்கள் நடக்கும், சரிங்களா? ஸோ இதில் வந்து நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு நமக்கு அப்பப்போ நம்ம இதில் விட்ரா பண்ணிக்கிறோம். டேஷ்போர்டில் ஜீரோ தான் காட்டிகிட்டு இருக்கோம். டோட்டலாக எவ்வளோ சம்பாதிச்சோம்னா அதில் காட்டாது. இதில் வந்து விட்ரா ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு பண்ணிடுறோம், ஜீரோ ஆகிடுது. விட்ரா பண்ணோம்னா ஜீரோ ஆகிடுது, ஓகேவா? இப்போ எவ்வளோ இருக்கோ அது மட்டும் தான் காட்டிகிட்டு இருக்குது. டோட்டல் ஏர்னிங்ஸ் சொல்லி காட்டிகிட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ வாலெட்டில் வந்து பாருங்கள், என் வாலெட்டில் இப்போ வந்து நானூற்றி எழுபது ரூபா இருக்குது, ஓகேவா? ஸோ வாலெட்டில் வந்தால் நம்ம எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி போனஸ் வாலெட்டில் காட்டிகிட்டு இருக்கோம், யானிங் வாலெட்டில் காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ யானிங் வாலெட்னா நம்ம செல்ஃபாக வந்து அந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணி வரக்கூடிய அமௌண்ட்டு யானிங் வாலெட்டில் வந்து வரும். ஸோ ரெஃபர் பண்ண அமௌண்ட் எல்லாமே போனஸ் வாலெட்டில் வரும். ஸோ யானிங் வாலெட்டில் உள்ள மணியை பத்து ரூபா இருந்தால் கூட நீங்கள் விட்ரா பண்ணிக்க முடியும், ஓகேவா? ஸோ அதே மாதிரி போனஸ் வாலெட்டில் உள்ள மணியை ஒரு ஐம்பது ரூபா இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து மெயின் வாலெட்டுக்கு மாற்றி விட்ரா பண்ணிக்கலாம். அதாவது யானிங் வாலெட்டில் வந்தாலும் சரி, போனஸ் வாலெட் வந்தாலும் சரி, இதை வந்து நீங்கள் மெயின் வாலெட்டுக்கு மாற்றிக்கணும், சரிங்களா? மெயின் வாலெட்டுக்கு மாற்றிக்கணும். அது எப்படி மாற்றது நான் சொல்கிறேன், ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் பழைய வீடியோவில், இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ போனஸ் வாலெட்டில் உள்ளதும் இந்த இதுக்கு மாற்றிக்கிட்டு நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். இங்கே இப்போ விட்ரால் ஆப்ஷனில் போகிறேன். ஸோ நீங்கள் விட்ரால் கொடுக்கறது முன்னாடி இங்கே பாருங்க, அப்டேட் பேங்க் டீட்டெயில் இருக்கா, இதில் போனீங்க அப்படின்னா உங்கள் பேங்க் டீட்டெயிலாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து விட்ரால்னு சொல்லி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி காட்டும், ஓகேவா? ஸோ பேலன்ஸ் பாருங்கள், இங்கே ஜீரோ இருக்குது. ஸோ இங்கே யானிங் வாலெட்டில் ஜீரோ தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பத்து ரூபா வந்தால் கூட ஆட் டு மெயின் பேலன்ஸ்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து இந்த அமௌண்ட் வந்து இங்கே வந்துடும். ஸோ பத்து ரூபா வந்தால் கூட இந்த கான்செப்ட்டில் விட்ரா பண்ணீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, மினிமம் விட்ரா இங்கே போட்டிருப்பாங்க, மினிமம் பத்து ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ டெய்லி பண்ணக்கூடிய அமௌண்ட்டை டெய்லி வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துடும். அதான் இந்த கம் இந்த கம்பெனியோட ஸ்பெஷாலிட்டி, ஓகேவா? சரிங்கப்பா, போனஸ் வாலெட்டில் எனக்கு நானூற்றி எழுபது ரூபா இருக்குது, ஓகேவா? ஆட் டு மெயின் பேலன்ஸ்னு சொல்லி கொடுக்குறேன், அது வந்து இங்கே வந்துட்டு பாருங்கள். ஸோ நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்களேன். ஸோ லோடிங் ஆகுது. லோடிங் ஆகி முடிச்சோன்னா அங்கே பாருங்க வந்துருச்சா, இங்கே வந்து ஜீரோ ஆயிடுச்சு, இங்கே வந்து வந்துடுச்சு இல்லைங்களா? ஸோ இப்போது நான் வந்து விட்ரா பண்ணிக்க முடியும். அதாவது இங்கே வந்தால் தான் நம்ம வந்து விட்ரா பண்ண முடியும். ஸோ பத்து ரூபா இருந்தால் கூட, மினிமம் பத்து ரூபா இருந்தால் கூட இங்கே நம்ம விட்ரா பண்ணிக்க முடியும். அன்னன்னைக்கே உண்டான பணம் அன்னன்னைக்கே வந்துடும். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு விட்ரா கொடுத்து காட்டிடுறேன். ஸோ நானூற்றி எழுபது ரூபா போட்டேன், விட்ராவல்னு சொல்லி நான் கொடுக்குறேன், ஓகேவா? அதாவது பத்து டு காலையில் பத்து டு தான் விட்ரா பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி விட்ரா பண்ணுறது எப்படின்னு சொல்லி நான் காட்டுறேன், ஓகேவா? காலையில் பத்து டு அங்கே பாருங்களா, பத்து டு சிக்ஸ் பிஎம் அப் அந்த டைமில் தான் விட்ரா பண்ண முடியும். நான் இப்போ வந்து நைன் டுவெண்ட்டிக்கு வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ பத்து மணி டு ஆறு மணிக்குள்ளே விட்ரா போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அன்றைக்கே நைட்டு ஒரு பத்து மணிக்குள்ளே உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகிடும், சரிங்களா? வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நமக்கு வந்து விட்ரா வந்து ரிசீவ் ஆகிடும் சொல்லி இங்கேயே போட்டிருப்பாங்க பாருங்கள். ஓகே, இப்படி தான் விட்ரா பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நிறைய பேர் ஜாயின் பண்ணுறாங்க, அதையும் நான் காட்டுறேன். எத்தனை பேர் இப்போ ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி காட்டுறேன். எல்லாமே வந்து நமக்கு இந்த டிரான்சாக்ஷனில் காட்டும், ஓகேவா? இங்கே பாருங்க, எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ரெஃபர் இன்கம் வந்திருக்கு, ரெஃபர் போனஸு இருபத்தேழாந்தேதி ஆட் ஆயிருக்கு. அதே மாதிரி இருபத்தெட்டு ஒன்பது போனஸ் வாலெட்டில் நம்ம வந்து இப்போ இப்போ ஆட் சேஞ்ச் பண்ணோம் இல்லையா, அதெல்லாம் வந்திருக்கு. ஒவ்வொரு நபர் நமக்கு ஜாயின் பண்ணும்போது அஞ்சு அஞ்சு ரூபா கிடச்சிட்டே இருக்கும். ஸோ ஃப்ரீயாகவே ஒரு நபர் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ரெஃபர் பண்ணிக்கலாம். ஒரு நபர் ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னா உங்களுக்கு ஐந்து அஞ்சு ரூபா கிடைக்கும், சரிங்களா?
ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து இவ்வளோ போனஸ் வாலெட் அறுநூற்றம்பது ரூபா நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து நமக்கு வந்து காட்டிகிட்டு இருக்கோம் இந்த இடத்துல. அதை நீங்கள் பார்க்கலாம், எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னா கா காட்டும். ஸோ இப்போ ஏர்னிங் எக்ஸ்ட்ரா ஏர்னிங் சொல்லி இங்கே கிளிக் பண்ணுறேன். ஸோ இதில் தான் வந்து ஃபுல்லாகவே வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு வர்றாங்க. ஏன்னா அதில் டெய்லி பேமெண்ட்டு எக்கச்சக்கமான பேர் ஜாயின் பண்ணுறாங்க, டெய்லி ஏர்ன் பண்ணுறாங்க, டெய்லி விட்ரா பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கம்பெனி கிடைக்க கொடுத்து வச்சுக்கணும், ஓகேங்களா? ஆனால் வந்து ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணிக்கோங்க, அவங்க மட்டும் பண்ணுங்கள், மற்றவங்களாம் பண்ணாதீங்க, சரியா? அதுக்கும் அதுக்கும் குறை சொல்லிட்டு வராங்க மக்கள். நம்ம வந்து நல்லா சொல்லித்தரோம், இந்த மாதிரி ஜாப் இருக்குன்னு சொல்லி சொல்லி தந்துட்டுருக்கோம். வந்தீங்கன்னா சம்பாதிக்கலாம், இல்லைனா வந்து வீட்டிலேயே உட்காந்துருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி, இப்போ எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க பாருங்கள், ஓகேவா? ஸோ நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் விட்ரா எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படியே மேலே தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம், ஓகேவா? நேற்று கூட பாருங்கள், இவர் ஜாயின் பண்ணி ஃப்ரீ ஜாப்பில் ஜாயின் பண்ணியிருக்காங்க, இவங்க ஃப்ரீ ஜாப்பில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதே ஒவ்வொரு நாளாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, ஓகேவா? ஃப்ரீ ஜாப்பில் ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் பாருங்கள், இவங்க தான் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ஜாபுக்கு அப்கிரேட் ஆகிட்டார். அதாவது மூவாயிரம் பிளானுக்கு வந்து அப்கிரேட் ஆகிட்டார். சூப்பர் ஸ்டார் ஜாப்னா மூவாயிரம் பிளான். இங்கே இங்கே இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க அப்கிரேட் ஆகிட்டார், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அப்கிரேட் ஆகிட்டே வந்துட்டு இருக்காங்க. இப்போ இவங்க ஜாயின் பண்ணும்போது சூப்பர் ஸ்டார் பிளானில் தான் ஜாயின் பண்ணாங்க, ஓகேவா? ஸோ ஜாப் ரோலில் போய் பார்க்கலாம், என்னென்ன பிளான் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம், ஓகேவா? அதாவது நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணி டெய்லி ரெண்டு ரூபா சம்பாதிக்கலாம் இந்த கான்செப்டில், சரிங்களா? பத்து ரூபா வந்தால் நீங்கள் விட்ராவும் வந்து பண்ணிக்கலாம். அது வந்து சும்மா ட்ரையல் மாதிரி தான். இங்கே பாருங்கள், ஃப்ரீ ஏர்னிங்ஸ் முப்பது டேஸ் மட்டும் தான். அதுக்கு முப்பது டேஸ்க்கு நீங்கள் ஏர்ன் பண்ண முடியுமானா முடியாது. ஒன் டைம் விட்ரா எடுத்துகிட்டா அது முடிஞ்சு போயிடும். எதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ட்ரை பண்ணி பார்த்தா நல்லாவே வந்தது. அதுக்கப்புறம் மற்ற பேக்கேஜ் ஆக்டிவேட் பண்ணும்போது இது வந்து கேன்சல் ஆகிடும் அந்த பேக்கேஜ், ஓகேவா? இந்த ஃப்ரீ பேக்கேஜ் மட்டும் அந்த மாதிரி வந்து கேன்சல் ஆகிடும். மற்ற பேக்கேஜ் சூஸ் பண்ணிட்டா அந்த பேக்கேஜ் வந்து கேன்சல் ஆகிடும். இல்லைன்னா நீங்கள் முப்பது நாளுக்கு வந்து தொடர்ந்து அந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணும்போது பத்து கோடு அடிக்கணும், பத்து கோடு வந்து அடிக்கணும். ஸோ இங்கே ட்ரையல் காட்டுற பாருங்க. ஸோ இது வந்து ரெண்டு மட்டும் ட்ரையல் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த எங்க என்ன கொடுத்துருக்காங்களோ பட்டாவின்னு கொடுத்தா பட்டாவின்னு அடிக்கணுங்க, அவ்வளோதான், ஓகேவா? என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அடிக்க போகிறீங்க. ஸ்பேஸ் விடக்கூடாது, முன்னாடி பின்னாடி. என்ன கா ஃபஸ்ட் லெட்டர் கேப் லெட்டரா அடுத்தது பாருங்கள், அது அப்படியே அடிக்கணும், அவ்வளோதான். அடுத்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் இதை கிளிக் பண்ணிங்கன்னா அதே வந்து வரும். ஜஸ்ட் கிளிக் பண்ண போகிறீங்க. அடுத்து நானூறு. ஸோ இந்த மாதிரி வந்து கிளிக் பண்ண போகிறீங்க, ஓகேவா? அடுத்து வந்து டேட்டு, அந்த டேட் என்னவோ அதை வந்து கிளிக் பண்ண போகிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம், ஓகேவா? அந்த மாதிரி வந்து கிளிக் பண்ண போகிறீங்க, ஓகேவா? ஸோ இருபத்தெட்டுனா இருபத்தெட்டு வரும். இங்கே இருபத்தொம்போது வந்துச்சுன்னா மறுபடியும் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சூஸ் பண்ணணும். இங்கே பார்த்தீங்களா, கரெக்டாக வந்து அந்த மாதிரி வரணும், ஜென்ரேட் கொடுக்கணும். இந்த மாதிரி டிக் மார்க் வந்து வரணும். இந்த மாதிரி வந்து பத்து வாட்டி ஃப்ரீயில் வரவங்க அடிக்கணும், ஓகேவா? பத்து வாட்டி வந்து ஃபஸ்ட்லேருந்து ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் அடிக்கணும். அதே மாதிரி தான் மற்ற பிளானை சூஸ் பண்ணிங்கன்னா இப்போ வந்து நானூற்றி தொண்ணூறு ரூபா பேக் வந்து கிடையாது. இது வந்து இங்கே பாருங்க, இங்கே போட்டிருப்பாங்க. இது வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. இது வந்து இப்போ வந்து இந்த பேக்கேஜ் இல்லை, இந்த பேக்கேஜ் எடுக்கவும் முடியாது, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரம் பேக்கேஜ். இதில் வந்து ஐம்பது ரூபா சம்பாதிக்கலாம், ஐம்பது கோடி அடிக்கணும்.
அது வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகுது. கரெக்டாக வந்து இருபது நிமிஷம் ஆகுது. ஈஸி தான் எல்லாமே. இங்கே பாருங்க, இதுவும் ட்ரையல் கொடுத்துருக்காங்க. ட்ரையல் கிளிக் பண்ணினா இங்கே ஆப்பிள்னா ஆப்பிள்னு டைப் பண்ணணும், ஃபைவ் கேஜினா ஃபைவ் கேஜின்னு சொல்லி இங்கே டைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அவ்வளோதாங்க. அது இங்கே பதினெட்டு, இங்கே குவான்டிட்டி பதினெட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பதினெட்டுன்னு சொல்லி டக்கு டக்குன்னு கிளிக் பண்ணிட்டே வாங்க. டக்கு டக்குன்னு கிளிக் பண்ணிட்டே வந்தீங்கன்னா பதினெட்டுன்னு சொல்லி வரும். ஸோ மா தாண்டி போச்சுன்னா அங்கே இது பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப ஈஸி தான், ஜாப்லாம் ஈஸி தான். ஆனால் கொஞ்சம் வேலை எடுக்கும், இருபது நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். சரிங்களா? இங்கே வந்து இருபத்தெட்டுன்னு கொடுத்துருக்காங்களா, இன்றைக்கி டேட் தான் அது. அதை அப்படியே ஓகே கொடுத்துக்கோங்க. ஸோ மூவாயிரம் பிளான் வந்தீங்கன்னா அந்த டேட்டில் அதே டேட் தான் வரும், கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே ஆப்பிள்னா ஆப்பிள்னு சொல்லி கொடுக்கணும். சரியா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ டெய்லி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஐம்பது கோடு இந்த மாதிரி ஃபஸ்ட்லேருந்து ஃபஸ்ட்லேருந்து ஐம்பது அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா கிடைக்குங்க. இருபது நிமிஷம். ஓகே, ஒர்க் இருக்குது. அதே மாதிரி ஐயாயிரரூவா பிளானில் அதே ஐம்பது கோடு தான் அடிக்க போகிறீங்க. அதில் கொஞ்சம் வித்தியாசமாக வரும். டெய்லி ஏர்னிங்ஸ் வந்து நூறுரூவா, ஐயாயிரரூவா கட்டினா நூறுரூவா கிடைக்கும். அதே மாதிரி பத்தாயிரரூவா பிளானில் வந்தீங்க அப்படின்னா டெய்லி இரநூறுவா கிடைக்கும். அதுக்கும் ஐம்பது கோடு வரும். ஸோ அதில் வந்து பாருங்கள், டேக் ட்ரையல் சொல்லி போ போனோம் அப்படின்னா அதே தான் ஸ்டோர் கோடுன்னு இருக்கா, அந்த கோடை மட்டும் அடிக்க போகிறீங்க, அவ்வளோதான். நீங்கள் ட்ரையலும் பார்த்துட்டு கூட நீங்கள் பண்ணலாம். சரியா? இங்கே பாருங்கள், ஃபு ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். இருபத்தொன்று ஒன்பதுன்னு போட்டிருக்கு, ஓகே கொடுத்துக்கலாம். ஸோ இது இருபதுன்னு போட்டுக்கலாம். அப்படியே டக்கு டக்குன்னு கிளிக் பண்ணுங்கள் ப்ளஸ் சிம்மில். ஓகேவா? தாண்டி போச்சுன்னா மைனஸ் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஸோ இருபதுன்னு சொல்லி கொண்டு வரணும், அவ்வளோதான். ஸோ இப்போ அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அஞ்சு பத்து அஞ்சு பத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஓகே கொடுக்குறோம். ஓகேவா? எல்லாம் வந்துச்சா? ஜென்ரேட் கொடுக்குறோம். ஸோ தப்புனா தப்புன்னு காட்டும். ஸ்டோர் கோடு அப்படின்னு சொல்லி கா போட்டிருக்கு. என்ன கொடுத்துருக்காங்களோ அப்படியே அடிக்கணும். ஓகேவா? ஸ்டோர் கோடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கரெக்டாக தான் அடிச்சிருக்கோம். இந்த இடத்துல பத்தொம்போது கொடுத்துட்டேன். இப்போ ஏதாவது கரெக்டாக வந்துச்சா? ஏதாவது மிஸ்டேக்னா நம்ம ஒன்ஸ் செலக்ட் பண்ணி பா பார்த்துக்கலாம். சரியா? இப்போ ஜென்ரேட் கொடுக்குறேன். ஓகே ஆச்சு பார்த்தீங்களா? கரெக்டாக கொடுத்தீங்கன்னா கரெக்டாக வந்து இதாகிடும். ஐம்பது கோடி இது மாதிரி அடிச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து பத்தாயிரம் பிளானில் உங்களுக்கு இரநூறுவா கிடைக்கும். சரிங்களா? ஸோ ஈஸி தான், ஈஸியான ஜாப் தான். ஆனால் கொஞ்சம் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகுது. ஸோ நம்ம எந்த பேக்கேஜ் ஆக்டிவேட் பண்ண நினச்சாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பேக்கேஜில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ இப்போ வந்து எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னா இங்கே ரீசார்ஜ்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிப்போம். அதை கிளிக் பண்ணிட்டா அங்கே பாருங்க, கிளிக் here marketing payment சொல்லியிருக்கா. அதை கிளிக் பண்ணிட்டா உள்ளுக்குள்ளே என்ட்ரி ஆகும். சரிங்களா? அங்கே பாருங்க, கிளிக் பண்ணுறேன். வீடியோ கொடுத்துருப்பாங்க, வீடியோவும் பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்குள்ளே என்ட்ரி ஆகுது. என்ட்ரி ஆனவுடனே அங்கே பாருங்க ஃபுல்லாக வருதா? ஃபுல்லாக வந்து நம்ம இந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது இதை சூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து கிளிக் ஆகுது. நானூற்றி தொண்ணூறு பிளான் கிளிக் ஆகுது. கிளிக் பண்ணாதீங்க. அது அது நா அதாவது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது தான் வரும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எது வேணுமோ போட்டுக்கலாம். நீங்கள் எது வேணால் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து கோ டு கார்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து காட்டும். பே நவுன்னு சொல்லி கொடுத்து ஜிபே வழியாக பேமெண்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஈஸி தான். ஓகேவா? ஜிபேன்னு சொல்லி கிளிக் பண்ணி நீங்கள் ஜிபே வழியாக பே யூஸிங் ஜிபேன்னு சொல்லி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஜிபேக்கு போகும் டேரெக்டாக. நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு வெயிட் பண்ணீங்க அப்படின்னா இங்கே ஓகே ஆகிடும். இங்கே ஓகே ஆன உடனே உங்கள் நீங்கள் வந்து இப்போ பேக் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பொம்மை சிம்பிள் இருக்குது. சப்போஸ் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பொம்மை சிம்பிள் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து ஆர்டர் ஐடி வந்து காட்டிகிட்டு இருக்கும். ஓகேவா? இந்த இடத்துல ஆர்டர் ஐடி வரும். அந்த ஆர்டர் ஐடி எடுத்து நீங்கள் காப்பி பண்ணிக்கணும்.
காப்பி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா டேரெக்டாகவே வரும் உங்களுக்கு, அதை காப்பி பண்ணிக்கலாம். அது மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம்னு சொல்லி சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம மறுபடியும் ஃபைவ் பிஎல்குள்ளே போயிடுவோம். ஸோ இப்போ வந்து மறுபடியும் வந்து அந்த ஜாப் ரோலில் வந்துட்டு ரீசார்ஜ் ஆப்ஷனில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல பாருங்கள், இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் here recharging வாலெட்னு சொல்லியிருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு அந்த ஆர்டர் ஐடி இங்கே போடணும். நம்ம நோட் பண்ணிட்டு வந்த அந்த ஆர்டர் ஐடியை இந்த இடத்துல வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிடுங்க, சரியா? பேஸ்ட் பண்ணிட்டு கிளைம்னு சொல்லி கொடுக்கணும், சரிங்களா? கிளைம்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளைம் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். அதாவது ஆல்ரெடி கிளைம் நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன், அதனால் ஆல்ரெடி கிளைம் வருது. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பண்ணீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ என்னென்ன பிளான்ஸ் இருக்குன்னு பார்த்தோம், எப்படி ரீசார்ஜ் பண்ணணும்னு பார்த்தோம். ரீசார்ஜ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ரீசார்ஜ் வாலெட்டில் நீங்கள் லோட் பண்ணிட்டீங்க மணி அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிளான் எடுக்கிறீங்களோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து பிளான் ஆக்டிவேட் சொல்லி வரணும். அதுக்கு வந்து இப்போ ப்ளூ கலரில் காட்டிட்டு இருக்கும் பிளான் ஆக்டிவேட், அதாவது ஆக்டிவேட் பிளான் சொல்லி காட்டுறதா, இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆக்டிவேட் ஆகிடும், ஓகேவா? அதுக்கப்புறமா போயிட்டு நீங்கள் டாஸ்க் பார்க்கலாம். ஸோ டாஸ்க் பார்க்குறது இப்போ இந்த மாதிரி பிளான் ஆக்டிவேட் சொல்லி வந்த வாட்டி இந்த மாதிரி வந்து வந்துடும், சரிங்களா? இந்த மாதிரி வந்த வாட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா my activate job அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு அங்கே தான் வந்து நம்மளோட ஜாப்லாம் வந்து வரும். இப்போ நான் வந்து ஃப்ரீ ஜாப் எனக்கு கேன்சல் ஆயிடுச்சு. நானூற்றொம்பது ரூபா எடுத்தேன், அதை அப்பயே எடுத்தேன். இப்போ வந்து இந்த பிளான் கிடையாது. ஸோ இதுலேயும் ஐம்பது கோடி அடிக்கணும், பத்து ரூபா கிடைக்கும். ஸோ இதுலேயும் சூப்பர் சீனியர், அதாவது நான் வந்து ரெஃபர் பண்ணதுனால எனக்கு வந்து டெய்லி ஐம்பது கோடி அடிக்கணும், எழுபத்தஞ்சு ரூபா கிடைக்குது, ஓகேங்களா? அந்த மாதிரி தராங்க. மூணு ரெஃபர் பண்ணால், அதாவது மூவாயிரம் ரூபா பிளானில் மூணு ரெஃபர் பண்ணால் எனக்கு எனக்கு இந்த பிளானில் எழுபத்தஞ்சு ரூபா. ஸோ நான் வந்து எனக்கு ஐம்பது ரூபா தான் கிடச்சிட்டு இருந்தது இந்த பிளானில். சீனியர் சூப்பர்வைசர் ஆகிட்டேன், ஓகே, மூணு பேர்த்த ரெஃபர் பண்ணி. அதனால் எனக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக எழுபத்தஞ்சு ரூபா, ஒரு எழுபத்தஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா தராங்க. ஸ்டார்ட் ஒர்க்குன்னு சொல்லி கொடுத்து நான் இந்த ஐம்பது டாஸ்க் பண்ணணும். இப்போ நான் கிளிக் பண்ணுறேன் வாங்க, ஸ்டார்ட் ஒர்க்குன்னு சொல்லி கிளிக் பண்ணுறேன். ஸோ இது எல்லாமே நான் டைப் பண்ணணும். டைப் பண்ணி ஜென்ரேட் கொடுத்தா ஒவ்வொன்றா அங்கே பார்த்தா ஐம்பது இருக்குது பார்த்தீங்களா? ஐம்பது வந்து இந்த இந்த சைடு வந்து ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? ஐம்பது ஐம்பதுன்னு சொல்லி வரணும். அது வரைக்கும் நான் வந்து பண்ணிகிட்டு இருக்கணும். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். நமக்கு டெய்லி எழுபத்தஞ்சு ரூபா கிடச்சிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ ஃப்ரீயாக ஃப்ரீ, அதாவது எல்லாருமே செல்ஃபாக ஏர்ன் பண்ணலாம் இந்த கான்செப்டில், ஓகேங்களா? ஸோ பயன்படுத்த நினைக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய டீட்டெயில்ஸ் பற்றி டீட்டெயில்ஸ்லாம் நான் சொல்லியிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த வீடியோ, ஓகேவா? நீங்களும் வந்து இந்த இதில் ஏர்ன் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து டெய்லி விட்ரா பண்ணிக்கலாம். டெய்லி வந்து வருதா டெய்லி விட்ரால் இதில் அதான் ஸ்பெஷலு. இந்த இந்த கம்மலில் டெய்லி பேமெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? இந்த கம்மில் தராங்க. ஸோ பயன்படுத்த நினைக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்கள். ஓன் ரிஸ்க் எடுக்க தயாராக இல்லாதவங்க எதுவும் பண்ண வேணாம், எதுவும் கமெண்ட்டும் பண்ணிகிட்டு இருக்க வேணாம், சரியா? போயிட்டே இருக்கலாம் அவங்களாம். நான் ஓப்பனாக சொல்கிறேன். சில பேர் வந்து நெகட்டிவாக கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அவங்களாம் தேவையே இல்லைங்க. நீங்கள் பாட்டுக்கு போங்க, எதுக்கு மற்றவங்க சம்பாதிக்க வச்சு நீங்கள் போகாமல் பண்ணிகிட்டு இருக்கீங்க? நாங்கள் தான் ஓப்பனாக சொல்கிறோம். இங்கே வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் ஆட்டிடியூடோட வரணும். அந்த மாதிரி மக்கள் மட்டும் வாங்க, சரியா? இல்லைன்னா வர வேணாம், யாராக இருந்தாலும் சரி. ஓப்பன் டாக் நம்ம இதெல்லாம், சரிங்களா? ஸோ நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.